Hello friends, welcome to happy Annai Thottam. இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் கொஞ்சம் நிறையாவே இருக்குது. எல்லாம் பெருசாகிடுச்சு. இதுக்கப்புறம் விட்டால் பழுத்துரும். எல்லா பாவக்காவும் பறித்து எடுத்துக்கலாம். இது இருக்கு பாருங்க, எல்லாம் செடிக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்குங்க, தெரியாது. இது கொஞ்சம் பிஞ்சியாக இருக்குது, பார்த்தீங்களா? இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது, அதை மொத்தமாக பறிச்சுட்டு பார்க்கலாம். அங்கே உள்ளெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? அங்கே ஒரு பாவக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இதோ இருக்குது பாருங்கள். இந்த பிஞ்சு ரெண்டு இருக்குது பாருங்கள், பிஞ்சுலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பாவக்காய் பழுத்து போச்சு. எவ்வளோ பெருசு பாருங்கள், நல்லா நீட்டு நல்லா பெருசாக இருக்குது, பழுத்துச்சு. அப்படியே விட்டுருவோம் விதைக்கி. இது நல்லா பெரிய பாவக்காங்க, நல்லா குண்டாக இருக்குது. இந்த ஒரு பாவக்காய் இருக்குது, செடிக்குள்ளே இருக்குது, தெரியவே மாட்டேங்குது. தேடி தேடி பறிக்க வேண்டியதாக இருக்குது. இது இருக்கு பாருங்கள், ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது சைஸ். சரி பெருசாகட்டுமே பெருசாகுதுன்னு சொல்லி விட்டோம்னாக்கா அது பழுத்து போயிடுது பாருங்கள். பாவக்காவே வைக்க மாட்டேதுன்னு நினச்சி செடியெல்லாம் எடுத்துடலான்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா நமக்கு நிறைய பாவக்காய் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது, அதெல்லாம் மொத்தமாக பறிச்சுட்டு பார்க்கலாம். இங்கே ஒரு ரெண்டு பாவக்காய் இருக்குது பாருங்கள், இதையும் பறிச்சுக்கலாம். இதுவும் பழுத்துருச்சு ஒன்று. அவ்வளோதாங்க. இன்றைக்கி எவ்வளோ மொத்த பாவக்கான்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் வாங்க. மொத்தம் இன்றைக்கி இவ்வளோ பாவக்காய் கிடச்சிருக்குங்க. எப்படியும் ஒரு கிலோ கிட்டே இருக்கும், ஏன்னா நிறையா தான் இருக்குது, ஒரு கிலோ கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலராக இருக்குது, ஆனால் எல்லோவாக பழுத்திருக்கா என்னன்னு தெரியல. இதுதாங்க இருக்கிறதுலே பெருசு, பழுத்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் பழுத்த மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ காய் நம்ம செய்ய முடியாது, ஆனால் பக்கத்து வீட்டாக்கா கொஞ்சம் கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.